இயேசு தெளிவாய் சொல்லி இருக்கிறார், உங்களை நியாயம் தீர்க்க போகிறது ஒன்று உண்டு. என்ன தெரியுமா? உங்கள் வசனங்களே உங்களை நியாயம் தீர்க்க போகிறது. உங்க வீட்டில் இருக்கிற பைபிளே உங்களுக்கு எதிராக சாட்சி சொல்லும். உங்க பைபிளில் உள்ள வசனங்களே உங்களுக்கு எதிராக வந்து நிற்கும். காரணம், நீங்கள் அதை படிக்கவே இல்லை, தியானிக்கவே இல்லை. சபைக்கு வரும்போது பைபிள் இல்லாமல் வரக்கூடிய ஒரு பெரிய கூட்டத்தை இப்போ தான் பார்க்குறோம். ஏப்பா பைபிள் எடுத்துகிட்டு வரல? உடனே செல்ஃபோன் எடுத்து கையில் வச்சுக்கிறது. இல்லை ஃபோனில் இருக்குது, ஃபோனில் பைபிள் படிக்காதீங்கன்னு எத்தனையோ தடவை சொல்லிட்டோம். உடனே நீங்கள்லாம் பழமைவாதி, நீங்கள்லாம் வந்துட்டு இந்த டெக்னாலஜியெல்லாம் நீங்கள் வெறுக்கிறீங்க. டெக்னாலஜியை நாங்கள் வெறுக்கலை. டெக்னாலஜியில் எதை ஏற்றுக்கொள்ளணும் எதை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு நமக்கு தெரியணும். தோட்டத்தில் நிறைய பழம் இருக்கும், எந்த பழத்தை சாப்பிடணும் எந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு தெரியணும். எல்லா பழத்தையும் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டா மரணம் வரும்னு பைபிள் சொல்லுது. அதே மாதிரி தான் டெக்னாலஜியில் எல்லா டெக்னாலஜியும் நல்லதில்லை. இப்போ ஒரு டெக்னாலஜி வந்திருக்கு, A I technology, artificial intelligence, deadly against to Bible. நான் சொல்லலை, உலகத்தான் பயப்படுறான் ஏஐ டெக்னாலஜியை பார்த்து. இது ஒரு நாள் உலகத்துக்கு எதிராக வந்து நிற்கும், ஏஐ டெக்னாலஜியை கண்ட்ரோல் பண்ணுங்க, நிறுத்துங்கன்றான். ஆனால் பைபிள் ஏற்கனவே இதெல்லாம் சொல்லி வச்சிருச்சு வரும்னு சொல்லி. அதனால ஏஐ டெக்னாலஜியை நம்ம சரின்னு சொல்லிட முடியுமா? அதே மாதிரி தான் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்கு. பைபிளை ஃபோனில் படிக்காமல் இருப்பது நல்லது. காரணம் என்ன தெரியுமா? உங்கள் ஃபோனில் நீங்கள் பைபிள் மட்டும் வச்சில்ல, பைபிளோட வாட்ஸ்அப்பையும் வச்சுருக்கிறீங்க, ஃபேஸ்புக்கையும் வச்சுருக்கிறீங்க, மற்ற சோஷியல் மீடியாவும் வச்சுருக்கிறீங்க. நீங்கள் பைபிள் தான் பார்த்துட்டு இருப்பீங்க, நோட்டிஃபிகேஷனில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வரும், அப்படியே அது உள்ள ஒரு ரவுண்டு போயிட்டு வருவீங்க. பார்த்துட்டே இருப்பீங்க, ஃபேஸ்புக்கில் ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும், அது உள்ள ஒரு ரவுண்டு போயிட்டு வருவீங்க. அதுக்கு தான் உங்களை மொபைலில் பார்க்க வேணான்னு சொல்கிறோம். கூடவே அப்படியே வேறு என்ன இருக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துடுவீங்க ஆப்புக்குள்ளே போயிட்டு. ஆனால் பைபிளில் நீங்கள் பிரிண்டட் வெர்ஷனை வாசிச்சிங்கன்னா அதை மட்டும்தான் வாசிப்பீங்க, வேறு எதையும் வாசிக்க வழி இல்லை. அதுக்கு தான் சொல்கிறோம், எது டெக்னாலஜியில் நாங்கள் மொபைல் வேணாம்னு சொல்லலை, மொபைலில் பைபிள் படிக்க வேணாம்னு தான் சொல்கிறோம். இல்லை இல்லை நான் ரொம்ப பைபிள் படிக்கணும், வேறு வழியே இல்லைன்னா எங்கேயா ட்ராவல் பண்ணும்போது போய் மொபைலில் எடுத்துகிட்டு படிச்சுட்டு போங்க. ஆனால் சர்ச்சுக்கு வரும்போது பைபிளை கையில் தூக்கிட்டு வாங்க, அதை வெக்கப்படாதீங்க. கருப்பு கோட்டு எப்படி வக்கீலுக்கு ஒரு கௌரவமோ அதே மாதிரி தான் நமக்கு பைபிள் என்பது ஒரு கௌரவமான விஷயம். கையில் வச்சிருக்கிறது ஒரு ஆசீர்வாதம், அதை கையில் வச்சிருக்கிறதே ஒரு சந்தோஷம். இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு சொல்லிக் கொடுங்க. அவங்கெல்லாம் இன்னைக்கு வெறும் ஃபோன்லையே தூக்கிட்டு வராங்க. அதனுடைய விளைவு என்ன? நாளைக்கு இந்த வசனமே உங்களை நியாயம் தீர்க்க போகுது ஒரு இடத்துல வந்து நீங்கள் படிக்காததுனால.